அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பெ. சுந்தரம் பிள்ளையை பற்றி பார்க்கிறோம். இந்த video this video sponsor by Buy Moto mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணையவெளியிலேயே வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க, நாம் இன்றைக்கி முக்கியமான காணொலியை பார்க்கலாம். பெ. சுந்தரம் பிள்ளை அவருடைய வாழ்க்கை என்பது 1855இல் தொடங்கி 1897இல் இறந்திருக்கிறார். தத்துவ பேராசிரியர் அவர்தான். இவருடைய ஞானாசிரியர் கோடகநல்லூர் சுந்தரம் பிள்ளை. ராவ் பகதூர் பட்டம் பெற்றவர் இவர்தான். மனோன்மணியம் என்ற கவிதை நாடகத்தை எழுதியிருக்கிறார். ஆங்கிலத்தில் லிட்டன் பிரபு எழுதிய த சீக்ரெட் வே, ரகசிய வழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது இந்த மனோன்மணியம். மனோன்மணியம் ஆசிரியப்பாவால் ஆனது. தமிழில் இலக்கிய தரம் வாய்ந்த ஒரு நாடகம் இல்லை அப்படின்ற ஒரு குறை இருந்தது. அந்த குறையை போக்குவதற்காக இந்த மனோன்மணியம் இயற்றப்பட்டது. நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மனோன்மணியம் கதையில் தான் இடம்பெற்று வருகிறது. இந்த நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற தமிழ்தாய் வாழ்த்து பாட்டு பற்றாலிசை கொச்சக கலிப்பா என்ற பாவினத்தில் அடங்கி வந்திருக்கிறது. இந்த பாட்டிற்கு நம்ம எம்எஸ் விஸ்வநாதன், மெல்லிசை மன்னன் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். எந்த நூலுக்கு? அதாவது மனோன்மணியத்தில் உள்ள நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற தமிழ்தாய் வாழ்த்து பாட்டிற்கு நம்ம மெல்லிசை மன்னன் எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். தமிழ்தாய் வாழ்த்தினுடைய பாவகை பற்றாலிசை கொச்சக கலிப்பா. இந்த பாட்டு எங்கே இடம்பெற்றது? மனோன்மணியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. மனோன்மணியம் என்பது ஒரு நாடக இலக்கியம். அந்த நாடக இலக்கியத்தில் இந்த தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. தமிழை தெய்வமாக போற்றி பாடக்கூடிய நூல் இந்த மனோன்மணியம். தமிழ் தாய்க்கு கோயில் உள்ள ஊர் காரைக்குடி ஆகும். தமிழ் தாய்க்கு கோவில் உள்ள ஊர் காரைக்குடி. இந்த கதையில் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள் ஜீவகன் வரான், மனோன்மணியம். ஜீவகன் தான் நம்ம கதையினுடைய தலைவன். மனோன்மணி அவனுடைய, அதாவது அரசனுடைய மகள் மனோன்மணி. குடிலன் அரசனுடைய படைத்தலைவன். புருஷோத்தமன் தான் சேரமன்னன்.
மனோன்மணியை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவன். வாணி மனோன்மணிக்கு தோழி ஆவாள். நடராசன் வாணியுடைய காதலன். சுந்தரமுனிவர் அந்த பாண்டிய மன்னனுடைய குலக்குருவாக இருக்கிறார். கருணாகரர், நிஷ்டாபரர் இவங்கெல்லாம் வந்து சுந்தரமுனிவருக்கு சிறந்த ஒரு நெருங்கிய சீடர்களாகும். இவங்க எல்லாருமே கதாபாத்திரமாக இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த கதையினுடைய சுருக்கத்தோடு அந்த செய்திகளையும் நம்ம பார்க்கலாம். This videos sponsor by Buy Moto mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நம்ம வீட்டில் இருந்தபடியே வாங்கி மகிழலாம். இந்த மனோன்மணியத்தில் பாண்டிய மன்னன் ஜீவகன், ஜீவகனுடைய குரு வந்து சுந்தரமுனிவர் தான். ஜீவகனின் அமைச்சன் வந்து யாருன்னா குடிலன் தான். மனோன்மணியை மணந்தவன் யாருன்னா சேரமன்னன் புருஷோத்தமன் தான். மனோன்மணியுடைய தோழி வாணி, வாணியினுடைய காதலன் நடராசன். சுந்தரமுனிவருடைய சீடர்கள் கருணாகரர், நிஷ்டாபரர். சிவகாமி சரிதம் என்ற ஒரு கிளைக்கதை இடமற்ற ஒரு நூல் மனோன்மணியம். இடையில் வரக்கூடிய நூல். இதை அதிகமாக கேட்டிருக்கிறாங்க. சிவகாமி சபதம் வேறு, சிவகாமி சரிதம் வேறு. சிவகாமி சரிதம் என்பது மனோன்மணியத்தில் உள்ள இடையே உள்ள கிளைக்கதை. நாடகத்துள் நாடகமாக திகழ்வது சிவகாமி சரிதம். தத்துவ பொருள் கொண்டது சிவகாமி சரிதம். சிவகாமி சபதம் என்பது கல்கி எழுதிய ஒரு வரலாற்று நூல். சரி, சுந்தரம்பிள்ளை அவர்கள் எழுதிய வேறு நூல்கள் என்ன அப்படின்னா ஞானசம்பந்தர் கால நிர்ணயம், நூற்றுகை விளக்கம், இதான் அவருடைய முதல் நூல். சேரநாட்டு பழங்கால அரசர்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டவை திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, இதெல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். என்னென்ன நம்ம திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, இதை மூணு என்ன பண்ணியிருக்காரு? ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். சேரநாட்டு பழங்கால அரசர்கள், நூற்றுகை விளக்கம், ஞானசம்பந்தர் கால நிர்ணயம், இதெல்லாமே சுந்தரம்பிள்ளை அவர்கள் இயற்றிய நூல்களாகும். இதில் ரொம்ப முக்கியமான செய்திகள் பார்த்திங்கன்னா இந்த சிவகாமி சரிதம் இடையே இடம்பெறக்கூடிய ஒரு கிளைக்கதை, இது ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. அதே போல் இந்த கதாபாத்திரங்கள் ரொம்ப முக்கியம். குடிலன் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரம் எது அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. அதனால் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இதுதான் கேட்பாங்க அப்படின்லாம் நமக்கு கிடையாது. எது வேணாலும் வினாக்களாக கேட்கலாம். ஒவ்வொரு விஷயமும் முக்கியமானது அப்படின்னு நம்ம எடுத்து படித்தா மட்டும்தான் நம்ம எப்படிப்பட்ட ஒரு வினாக்கள் வந்தாலும் அதில் நம்ம வெற்றி காணவே முடியும். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி நம்ம மகிழலாம். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.